ஊரு விட்டு, ஊரு விட்டு, மனசாட்சி போக்கு விட்டு, போக்கு விட்டு, செட்டிகுளம் பாதையாக, பாதையாக, ராமன் புதூர் வழி கடந்து, வழி கடந்து, கோணம் போக்கு விட்டு, போக்கு விட்டு, எறும்பு காடு வழியாக, வழியாக, ராஜாக்கள் குடியிருந்த, குடியிருந்த, ராஜாக்கமங்கலமா, மங்கலமா, ஏ அங்கிருந்து வழி கடந்து, வழி கடந்தா, ஏ நாடு சுற்றி பார்ப்பாரா, பார்ப்பாரா, ஏ நகரம் சுற்றி பார்க்கும்போது, பார்க்கும்போது, முருங்கவிளை ஊரதுதான், ஊரதிலே, ஏ செல்லமகள் தெரிய கண்டார், ஏ முருங்கவிளை ஊரதிலே, ஊய்க்காட்டு சுடலை மாடன், ஐயா, ஏ அவருடைய வாசலுக்கு, வாசலிலே, குடியழைப்பு தெய்வமாக, உத்தரகோட்ட சாஸ்தாவா, உத்தரகோட்ட சாஸ்தாவா, ஏ பூலபரவே தானே வாரா, ஏ கச்சை நந்தி கட்டி, ஏ கவிதை சேர் உங்களிட்ட, ஐக்கும் ஐயனுக்கும் தான், ஏ நடுவைத்த சாஸ்தாவா, ஏ உத்தரகோட்ட சாஸ்தாவோ, பொன்னாலே பூநூலா, பொன்பதிக்க தான் வரவா, காய் வெட்டி சுரசு வெட்டி, இந்த ஊரடியிலே, திருநீர் ஓரையிலே, ஏ தீவினைகள் வந்திடாமல், ஏ நம்பி வரும் மக்களைதான், ஏ நலம்பெறவே வாழ வைப்பார், ஏ பெண்களுக்கு ராசாவா, ஏ குடியழைப்பு தெய்வமாக, ஏ உத்தரகோட்ட சாஸ்தாவோ, அழகுபிள்ளை சாஸ்தாவோ, ஏ வாராரே ஒரு முகமா, ஏ பிச்சி போ வாசகமே, பேருவட்ட சாஸ்தாவோ, ஏ உத்தரகோட்ட சாஸ்தாவோ, படையோடி விருந்து வாரா, ஆளாளி ஓட்டு கொண்டு, கூட்டங்கள் பெருமலைகள் முதுகுலம் சூழ்ந்து வர, வாராரே ஒரு முகமா, வேலையில வேலையிலே, விளையாட வந்தவங்க, ஏ மணிக்கொழுந்து வாசகமே, சாஸ்தாவா, ஏ உத்தரகோட்ட சாஸ்தாவோ, ஏ முருங்கவிளை ஊரடியிலே, முருங்கவிளை ஊரடியிலே, ஏ புகழ்பெறவே தானே வாரா, மாயான் வாசலே, ஏ ஊய்க்காட்டு மாடனோட, ஏ அழகுடைய வாசலிலே, குடியழைப்பு தெய்வமாக, ஏ வெள்ளிக்கிழமையிலே, ஏ ஒரு சாம நேரம் போலே, ஏ நஞ்சுதன நஞ்சருக்கும், ஏ நடுக்குரு சாம.
போலே உத்தரகோட்டை சாஸ்தாவா ஏ புகழ்பலவை பூஜை கொள்வா ஏ திருநீரே போற இடம் ஏ தீவினைகள் வந்திடாமல் நெருங்கி வருவேனை ஏ நன்முறையில் காத்தருள்வார் ஏ விவரபரம் திருமகந்தா ஏ உத்தரகோட்டை சாஸ்தாவோ அவன் படையான தானே வந்து ஏ முருங்கவிளை ஊரதியிலே பூஜை அது கொண்டு வீற்றிருக்க
போலே சாசாவா கொள்வா இடம் வந்திடாமே வருவேலே காத்தருள்வா திருவள்ளுவா சாஸ்தாவா தானே வந்து ஊரதிலே படிகளவா
படித்தளமா படித்தளமா
மண்டபமா
மண்டபமா மன்னாதி மன்னவன் ஆண்டு வருகின்றார். ஐந்தாம் படித்தளங்கள் அலங்கார மாளிகை, ஆறாம் படித்தளங்கள் திட்டைக்கால் மேடைகள்,
ஏழாம் படித்தளமா எழுத்தோர மண்டபமா
10 படித்தளத்தோடு ஆண்டு வருகின்றார். வாழ்க்கைக்கு துணையாக மூன்று பெண்களை மறுமணம் முடிக்கின்றார்.
முடிக்கிறார்.
எப்படி எப்படி முடிக்கின்றார் ஐயா?
எப்படி?
அந்த கோசலையை என்ற பெண்ணாள், கோசலையை என்ற பெண்ணாள், கைகேசி என்ற பெண்ணாள், சுமித்திரையா என்ற பெண்ணாள், மூன்று நல்ல பெண்களை தான், மூன்று நல்ல பெண்களை மாலை மனு தான் முடித்தார். ஐயனே மாலை மனு தான் முடித்தார், தான் முடித்தார். ஐய பெண்களை மாலை மனு தான் முடித்தார். மூன்று பெண்களை மறுமணம் முடிக்கின்றார்.
முடிக்கிறார்.
கோசலை கை காரணங்கள் நடக்குதையா. ஐயா நாடு இருக்கு, நகர் இருக்கு, நல்ல மண் இருக்கு, மலை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொருளாலே குழந்தை இல்லை. பெண்கொடியாய் மன்னனுடைய இடத்தில் வருகிறார். ஏ மன்னாதி மன்னவா, நமக்கு எவ்வளவோ நாடு நகரம் மண்மனை மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் இருக்கிறது.
ஆமா,
எவ்வளவுதான் ஒரு சொத்து சுகம் இருந்தாலும் காலம் சென்று போனால் கர்ம சிவனுக்கு பிள்ளை இல்லை அல்லவா?
இருந்தாலும் தூரவழி போனோம் என்று சொன்னால் தொடர்ந்து வர குழந்தை இல்லையே
என்று மணியால் மூன்று பேர் என்ன என்ன வார்த்தை உரைக்கின்றார்?
என்ன உரைக்கின்றார்?
மன்னாதி மன்னவா மலடி பேட்டோ கேட்கணுமா?
ராஜமுடி மல்லடி வேட்டம் கேட்கணுமா?
மண்ணோலகில் வாழணுமா?
மண்ணோலையில் வாழணுமா?
இருளி பேட்டோ கேட்கணுமா? இவ்வுலகில் வாழணுமா? கேட்கணுமா?
இவ்வுலகில் வாழணுமா?
வாழணுமா? ஓடி வருகின்றாள் பெண்கொடி.
பக்கமெல்லாம் சோர விடுகின்றாள்.
அவளே அழுதாளே தொழுதாளே,
தொழுதாளே
அழுதாளே தொழுதாளே,
தொழுதாளே,
ஆறாத துயரம் கொண்டாள். மலடி மட்டும் கேட்கணுமா?
கேட்கணுமா?
மண்ணுலகில் வாழணுமா?
வாழணுமா?
இருளி மட்டும் கேட்கணுமா?
கேட்கணுமா?
கேட்கணுமா? இவ்வுலகில் வாழணுமா?
மட்டும் கேட்கணுமா? கேட்கணுமா?
ஐயா கேட்கணுமா?
உலகில் வாழணுமா?
வாழணுமா? ஓடி வருகின்றாள். காலம் சென்று போனால் கர்ம சிவனுக்கு நமக்கு புத்திர சந்தானம் இல்லை என்று அழுதாள்.
ஆமா,
அந்த நேரத்திலே இந்த தசரத மன்னனான உரைக்கின்றார், அம்மா நீங்கள் ஒரு கவலைப்பட வேண்டாம்,
ஒன்றுக்குமே அஞ்ச வேண்டாம்
என்று மணியாருக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு அந்த தசரத மன்னனானவன் என்ன என்ன செய்கின்றார்?
கொண்டு என்ன
மந்திரியை வரவழைத்து உரைக்கின்றார்.
எப்படி
இதை என்ன வார்த்தை உரைக்கிறார் ஐயா? மந்திரியை வரவழைத்தார்.
மந்திரி வரவழைத்தார்.
ஏற்றதொரு மன்னவன் வாரும் ஐயா மந்திரியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேள, நாடு நகரம் எல்லாம் தர்மங்களை பால் இல்ல குழந்தைகளுக்கு பால் வடங்கள் கட்டி வைப்பார். தூரத்துக்கு தூர வழி சுமை தாங்கி கட்டி வைப்பார். மண் குவித்த இடங்கள் அல்ல, மண் குவித்த இடங்கள் அல்ல, மண் குவித்த இடங்கள் அல்ல, மாதாந்தம் நடத்தி வாரா. மண் குவித்த இடங்கள் அல்ல நடத்தி வாரா. மன்னாதி மன்னனானவன் மந்திரியை வரவழைத்து உரைக்கிறார்.
என்னையா உரைக்கிறார்?
எப்பா,
என்ன?
நாடு நகரமெல்லாம் சென்று தான தர்மங்களை முறைப்படி தவறாமல் செய்து வர வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
யார் யாருக்கு எந்தெந்த செல்வங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கணுமோ அந்த செல்வம் எல்லாருக்கும் சரியான நேரத்தில் கிடைக்கணும். பால் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் பால் வடங்களை கட்டி வைக்க வேண்டும்.
அம்மா.
தூரத்துக்கு தூர வழி சுமை தாங்கி கட்டி வைக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மண் குவித்த இடங்கள் எல்லாம் மாதாந்தம் நடத்தி வர வேண்டும். அது மட்டுமா? என்ன தெரியும் ஐயா? ஐயா, ஏறாத கோவில் எல்லாம், கோவில் எல்லாம் நெய்யாலே நெய்யாலே விளக்கேறிப்பார்.
என்ன?
ஏறாத கோவில் எல்லாம் அலங்கரிப்பார். சாலை கண்ட இடங்கள் எல்லாம் சத்திரங்கள் கட்டி வைப்பார். அன்னம் என்று கேட்டவர்க்கு அந்த சத்திரங்கள் கட்டி வைப்பார். ஏற்றதொரு மன்னவன், ஏற்றதொரு மன்னவன் உரைத்ததொரு நேரம் போலே ஏற்றதொரு மன்னவன் மன்னாதி மன்னனானவன் மந்திரியை வரவழைத்து உரைக்கின்றான்.
என்னையா உரைக்கிறார்?
எப்பா, இந்த நாடு நகரம் எல்லாம் சென்று தான தர்மங்களை முறைப்படி செய்து வர வேண்டும்.
என்ன? செய்து வர வேண்டும்.
அன்னம் என்று கேட்டவருக்கு அன்ன சத்திரங்களை கட்டி வைக்க வேண்டும்.
சுமை தாங்கி
ஒரு மனிதனுக்கு வந்து நிறைவை கொடுப்பது அன்னதானம் தான்.
ஆமா,
கோடி பணத்தை கொடுத்து விட்டு உனக்கு போதுமா தம்பி என்று கேட்டா அவன் உள் மனசு குறுகுறுத்து கொண்டுதான் இருக்கும்.
ஆமா, அன்னதானம் சாப்பிடுற இடத்துலையும் சில மக்கள் என்ன செய்வாங்க, கொஞ்சம் வைங்க, கொஞ்சம் வைங்க.
ஐயா போதும் என்ற நிறைவான ஒரு சொல் சொல்ல வேண்டுமே, ஆனா அது அன்னதானத்துலதான்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதிலும் சிறந்தது நிதானம்னு சொல்லுவாங்க.
இப்போ நாளை
நிதானமா போனா கொஞ்ச நாள் வாழலாம்.
ஐயா, நாளைக்கு நம்ம முருங்கவிளை ஊய்க்காட்டு சுடலை ஆண்டனுடைய சன்னிதானத்துல நாளை சரியாக மத்தியான அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும் பாருங்க.
அம்மா அம்மா
அதுல எத்தனை பேரு நிறைஞ்ச மனசோடு போதுமையா போதுமையா சொல்லக்கூடியவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. என்ன அது போல அன்னமந்து கேட்டவர்க்கான சத்திரங்களை கட்டி வைக்க வேண்டும்.
அம்மா வேண்டும் வேண்டும் அல்லவா?
தூரத்துக்கு தூரம் வரை சுமை தாங்கி கட்டி வைக்க வேண்டும். இது அந்த சுமை தாங்கி எது கட்டி வைக்கிறா?
அந்த காலத்துலாம் சும்மா தாங்கி கண்டிப்பா வேணும்.
அதான் சொல்லுவாங்க, நெட்டின நம்பினாலும் கட்டின நம்ப கூடாதுன்னு.
கட்டை மகா மோசம் ஐயா.
ஆளு ரொம்ப கட்டாதான் இருப்போம், சுமடு ரொம்ப கூடுதலா கொண்டு வருவான் என்னையா?
அம்மா அவன் ஏகப்பட்ட சுமடு சுமப்பான்.
ஆமா, அது போல
அம்மா நீங்க நிதானமா நினைக்க கூடாது, சுமட்டுல பெரிய ஆளையா.
அது போல ஆண்டவன் பகவானுடைய அருளாலே நாடு நகரம் எல்லாம் சென்று தான தர்மங்களை முறைப்படி தவறாமல் செய்து வர வேண்டும். இந்த மன்னாதி மன்னனோட வார்த்தையை காது கேட்டுக்கொண்டு மந்திரியானவன் வருகின்றார்.
சொல்றேன் என்ன என்னையா நினைக்கிறார்?
நாடு நகரமெல்லாம் வந்து தான தர்மங்களை முறைப்படி செய்து வருகின்றார். பால் இல்லாத குழந்தைக்கு பால் மடங்களை கட்டி வைத்து தூரத்துக்கு தூரம் வரை சுமையாகி கட்டி வைத்தான்.
அம்மா வைத்தார்.
அந்த வேதிற்கென்று அரசு முறைப்படி கட்டி வைக்கிறான்.
சரி.
ஒரு கோவில்ல ஒரு பூசாரி வந்து கருவறையிலே சென்று பூஜை பரிகாரம் செய்ய வேண்டும் சொன்ன அது பெரிய புண்ணியம், கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
அம்மா எப்படி கிடைத்தாலும் கிடைக்காது.
ஈசனுடைய கருவறையிலே சென்று பூஜை பரிகாரம் செய்வதற்கு பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டாம், உண்மை.
புண்ணியம் இல்லை, புண்ணியம்.
அதே போல எல்லா பேருக்கும் எல்லா தான தர்மங்களை நல்ல முறை செய்து வருகின்றார்.
வருகிறார்.
தான தர்மம் செய்து வந்த போது தர்மபலன் கிடைக்காமல் இருக்கின்ற போது தன்னுடைய குலக்குருவாகிய வசிஷ்டரை வரவழைத்து உரைக்கின்றார்.
எப்படி என்னையா உரைக்கிறார்?
ஐயா, எங்க குலத்துக்கே தாங்கள் தானே குல குருவாகி இருந்து வருகின்றீர்கள்.
ஆமா,
என்னுடைய பிரதானமான என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில எப்படி என்று தாங்கள் தான் எனக்கு எடுத்து உரைக்க வேண்டும் என்று உரைத்தார்.
உரைத்தார் உரைத்தார்.
இந்த வார்த்தையை காது கேட்டு வசிஷ்ட மகரிஷி உரைக்க, தசரதா, போன ஜென்மத்திலே நீ ஒரு வனவேடுவனாக பிறந்திருந்த.
என்னையா
இந்த வனவேடுவனாக பிறந்து அழகாக அந்த நாடு நகரத்தை ஆட்சி பரிபாலனம் செய்து வருகிற போது அந்த குடிமர மக்கள் எல்லாம் அங்கு பயிர் பச்சைகளை செய்து வந்தார்கள். இந்த பயிர் பச்சைகளை செய்து வருகிற போது பலனை கொடுக்கின்ற போது அந்த நாடு என்று பாடம் கொடுத்தா எந்த உயிராக இருந்தாலும் பட்டுவிடும் வல்லமை உனக்கு உண்டு.
உண்டு உண்டு.
அப்படி இருக்கிற போது என்ன நடந்தது ஐயா? நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு,
கோடமழை பொழியும் நாடு,
கொடையும் நாடு,
குளிர்ந்த வீசும் நாடு,
வீசும் நாடு,
அண்டமாய் புறமதியிலே அண்டமாய் புறம்
புறமதியில புறமதியில
யார் யாரெல்லாம் வாழ்ந்து வர வாழ்ந்து வர
புறமதியில
ஐயா புறமதியிலே
யாரெல்லாம் வாழ்ந்து வர
வாரா. மேல்நாடுபதி மேல்பிரிவாட்சி என்று சொல்லுவார்கள். அண்டமால் புறத்திலே நயனமா ரிஷி நயனமாவன் கொடியா வாழ்ந்து வருகின்றார்.
வருகிறார் வருகிறார்.
இரண்டு பேருக்குமோ கண்களோ தெரியாது, காதோ கேட்காது, கை கால் ஊனமாக இருக்கின்றார்கள்.
கேட்காது. சரி,
அந்த அண்டமால் புறத்திலே சிவனுடைய அம்பலத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
வருகிறார்.
அப்படி வாழ்ந்து வருகிற போது இந்த நயனமா ரிஷி நயனமா பெண்கொடியும் பகவானை முறையிட்டார்.
என்ன முறையிட்டார்கள்?
இறைவா, காலம் சென்று போனால் எனக்கு ஒரு புத்திர சந்தானம் இல்லை என்று பகவானை நாடி முறையிட்டார்கள்.
இல்லை என்று அம்மா
பகவானை நாடி முறையிட்ட போது ஈஸ்வரன் பகவானுடைய அருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார்.
போது அருளாலே அம்மா
தான் அந்த குழந்தையை வளர்க்க முடியாமல் வருகின்ற போது அந்த கோயிலை பூஜை இருந்த வேதியை வரவழைத்து உரைக்கின்றார்.
வருகின்ற போது என்ன
எப்பா, நீயோ குழந்தை இல்லாமல் ஆண்டு நாடி முறையிட்டுக் கொண்டிருக்கின்றாயே, இந்த குழந்தையை உன்னுடைய குழந்தை போல வளர்த்துவாய் என்று
இருக்கின்றாயே, அப்படி
வேதியனார் கையிலை கொடுத்தார்.
கொடுத்தார். கொடுத்தார்.
வாங்கினான் பாலகனை அரண்மனையிலே கொண்டு வருகின்றான் ஐயா.
ஆமா, வருகின்றார்.
அரண்மனையில் கொண்டு வந்து குரு கொடுத்த தன்மையாலே குரு புத்திரன் என்று வேதாமத்தை சுட்டு வளர்த்து வருகின்றார்.
வருகிறார் வருகிறார்.
எப்படி எப்படி வளர்ந்து வருகின்றார்?
எப்படி
ஐயனாலே ஒரு நல்ல மேலேயுமாய் நல்ல பொழுது ஒரு வண்ணம் போலே
அது ஒரு வல்ல போல
நல்ல வளரு நிலை சந்திரனை
போவாய்
வளர்ந்து வர குருபுத்திரன் வாரதொரு நேரமேதில் ஒரு நாள் தினமதியிலே என்ன காரணங்கள் நடக்குதையா?
ஓடோடி ஓடி வாரா வேதியன இடமதியிலே என் தகப்பா பொன்னகப்பா என்னோட வார்த்தைக்கு ஈசனோட ஆலயத்தில் ஈசன் பகவானுடைய ஆலயத்தில் சென்று
வருகிறார்.
உங்களுக்காக நான் சென்று பூஜை பரிகாரம் செய்து வருகிறேன் என்று உரைத்தார்.
அம்மா.
அந்த நேரத்திலே இந்த வேதியன் உரைக்கின்ற மகனே குருபுத்திரா, நீ சின்ன சிறு பாலகன், ஆலயத்தில் சென்று முறைப்படி உனக்கு தெரிந்தவாறு பூஜை பரிகாரம் செய்து வா என்று விடை கொடுத்தார்.
என்ன? அம்மா. அப்படி
வருகின்றான் குருபுத்திரனானவன் ஓடோடி ஓடி வார, ஓடோடி ஓடி வார, ஒரு பாலகனா ஈசனோட வாசலுக்கு, ஈசனோட வாசலுக்கு ஒரு புத்திரா தானே வாரா, தானே வாரா. ஈசனோட வாசலுக்கு ஆனே வாரா. ஈசன் பகவானோட வாசலிலே குருபுத்திரன் ஓடோடி வருகிறார்.
ஆ. சிஞ்சாணி போடணும், சிஞ்சாதான் போடணும், இஞ்சா போடணும்.
ஆண்டவன் பகவானுடைய அருளாலே
ஆ. அம்மா.
குருபுத்திரன் நடைவாசலுக்கு வருகிறார். நடவாசலிலே வந்து
வந்து
பார்க்கிற போது இரண்டு குருட்டு ஜென்மங்கள் கோயில் எல்லாம் அசுத்தம் செய்து போட்டிருந்தார் பாருங்க.
ஆ. அம்மா.
இது ஒன்றும் அறியாத குருபுத்திரனானவன் தாய் தந்தை என்று அறியாமல் இரண்டு பேரும் கை காலை பிடித்து இழுத்து வெளியே தள்ளினார்.
அறியாமல் சரி மணி.
கோயிலை
ஆ.
அழகாக சுத்தம் செய்து பூஜை பரிகாரம் செய்து வருகின்றார்.
அப்படி வருகிறா வருகிறார்.
ஈசன் பகவானுடைய அருளாலே பூஜை பரிகாரம் செய்யப்பட்டு வருகின்றார். எப்படி எப்படி பூஜை செய்கிறார் ஐயா?
வருகிறான்.
நல்ல பாலாலே நல்ல அபிஷேகமா, பன்னீராலே அபிஷேகமா, தேனால் அபிஷேகமா, நீராலே அபிஷேகமா, பஞ்சாமிர்த அபிஷேகமா, நெய்யாலே அபிஷேகமா, நெய்யாலே அபிஷேகமா, நல்ல கஸ்தூரியால் அபிஷேகமா, எம்பெருமான் அருளாலே ஏற்றதொரு பாலைகள் சிவனோடு வாசலிலே அபிஷேகம் தான் முடித்து ஓடி ஓடி வாரா, ஓடி வாரா.
அபிஷேகமா. முடித்து
நடந்ததொரு விவரமதை, நடந்ததொரு விவரமதை, விவரமதை வாய் திறந்து சொல்வார். விவரமதை ஓடோடி வருகிறார். இந்த நயனமா ரிஷி, நயனமா பெண்கொடி இரண்டு பேரும் அம்மா அப்பா என்று தெரியாதவர்.
தெரியாமல்
அந்த கோவிலை சுற்றி அழகாக தூத்து மழுகி சுத்தம் பண்ணி பூஜை பரிகாரம் செய்துவிட்டு ஓடோடி வருகின்றார் அரண்மனைக்கு.
சுத்தம்
நடந்ததொரு விவரத்தை தாய் தந்தையாருடைய இடத்தில் உரைக்கின்றார். விவரத்தை அரண்மனையில் வந்து உரைத்தார்.
சரி.
அந்த நேரத்திலே இந்த தசரத மன்னனானவன்
என்ன
அவனுடைய வரலாறு அல்லவா?
ஆமையா.
ஆதிபரன் அருளாலே இந்த வேதியனார் உரைக்கின்றார்.
அப்படி
ஏ மகனே குருபுத்திரா, நீ என்னடா பாவத்தை செய்து விட்ட?
என்னம்மா?
நான் அல்லவா? பெற்றவரும் அவர் அல்லவா? ஏ வளர்த்தவனும் நான் தானடா. என் மகனே பாலகனே, நீ என்ன பாவம் செய்தாயேடா? வம்பு மோசம் செய்தாயேடா? பாலனுடைய இடமதியிலே உரைத்ததொரு நேரமதில் ஓடி வருகின்ற குருபுத்திரனானவன்
அப்படி
அரண்மனை வீடு வாசல் விட்டு
அம்மா.
ஈசன் பகவானுடைய வாசலுக்கு ஓடோடி வருகிறார்.